வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா தி.நகர் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் கடையில் இருக்கேன் நான். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு மாதமாக ரெட் கலர் ஷர்ட்டுக்கு ட்ரை பண்ணேன். எங்கெங்கோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி கீ பண்ணி இங்கே தான் கிடச்சிது ரெட் கலர் ஷர்ட்டு. வாங்கிட்டேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எங்கெங்கோ ட்ரை பண்ணி கடைசியில் forty four size red colour கிடச்சிருச்சு. இதே என் என் தங்கை கல்யாணம் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சின்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்க்கு இந்த ஷர்ட் தேவைப்படுது, அதான் வாங்கியிருக்கேன். எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன். இதோட விலை வந்து அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நம்ம பட்ஜெட்டு அவ்வளோதான், ஐநூறுரூவா தான் நம்ம பட்ஜெட்டு. அதே மாதிரி ஷூ ஒன்று வாங்கினேன். ஷூ எவ்வளோ இருக்குன்றீங்க? இந்த ஷூ மழைக்கு வெயிலுக்கு ஒன்றுமே ஆகாது. இந்த ஷூ தான். ஷூவோடைய விலை வந்து இரநூத்தி பத்து ரூபா. நம்ம பட்ஜெட் அவ்வளோதான். நம்ம மூணாயிரரூவா நம்ம வாங்குறோம்னா அதுக்கேற்ற அது மாதிரி ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு ஷூ எல்லாம் வாங்கணும். இருக்கிற ஷூ ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா ஷூ இருக்குது. நம்மளுக்கு எதுக்கு அகலக்கால் விரிக்கக்கூடாது, இருக்கிறது சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஷூ மழை பட்டாலும் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்குது ஷூ, அவ்வளோதான். எல்லாம் வாங்கியாச்சு, கீழே போகலாம். வெ வரப்போ சரியான வெயில். இப்போ எப்படி கிளைமேட் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே போயினே இருக்கலாம் வாங்க. ஸ்கூல் திறந்துட்டாங்க. இந்த ஸ்கூல் பசங்களோட பென்சிலு, டப்பா கிப்பா, ஷூ ஏகப்பட்ட கூட்டம் இன்னைக்கு. நான் இப்போ உட்காந்துருக்கிறது வந்து ரெண்டாவது மாடி, மூணாவது மாடியில் வந்து வாங்கிட்டேன். டயர்டாகி அப்படியே படிக்கட்டில் உட்காந்துட்டேன். அடிக்கிற வெயில் ஒன்றும் முடியல. இப்போ வெளியே போய் பார்த்தா தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. வெளியே போகலாம் வாங்க. கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம் இன்னைக்கு. சொல்லு,
Enjoy your shopping at Super Saravana Store. Thank you. T Nagar Super Saravana Store.
Climate அப்படியே டோட்டலாக மாறிச்சு, மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு கிளைமேட்டு. வரப்போ சரியான வெயில்,
Jeans, formal pants, shirting, suiting, uniform, veshti.
சரியான கூட்டம் பாருங்க. நானும் வேடிக்கை பார்க்குற மாதிரி எப்படி நீங்களும் பார்த்துனே வாங்க. சுடிதாரு சரி, நான் இங்கே இங்கே தான் போயிட்டு வந்தேன் இப்போ சரவணா ஸ்டோர்.
கொஞ்ச நேரத்தில் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் வரப்போ சரியான வெயில். இப்போ கிளைமேட் டோட்டலாக மாறிடுச்சு. சாக்ஸ் எல்லாம் நூறுரூவாக்கு மூணு சாக்ஸு. செலிப்ரிட்டியா இருட்டின்னு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். மழை பெய்யறதுக்குள்ள வீட்டுக்கு போய் ஆகணும். வண்டி பார்க்கிங் இங்கே வச்சுட்டேன். பார்க்கிங் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். த்ரீ ஹவர்ஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி தான். கேமரா கிளியராக இருக்கா? வாட்ச் ஒன்று வாங்கணும். நம்மளது வாட்ச் நின்று போச்சு. வாட்ச் கடை ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவான்றாங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுவா வாட்ச் கிடச்சா நல்லாயிருக்கும். ஜெயச்சந்திரா என் ஒய்ஃபெல்லாம் வருவாங்க. இப்போது வீட்டில் இருக்காங்க, நான் தான் தனியாக வந்துட்டேன். மேபி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் போக முடியும் அவ்வளோ சீக்கிரம் போயிடணும் வீட்டுக்கு. டெம்பர் கிளாஸ் ஐம்பத்தொம்போது ரூபா, தொண்ணூத்தொம்பது ரூபா, நூறுரூவாக்கெல்லாம் இருக்குது. மழை பெய்கிற மாதிரி இருக்கிறதால எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. லைட்டாக தூருது, எல்லாம் கடையை மூடுறாங்க. ஆக்சுவலாக இந்த சம்சாலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மினி சம்சா. லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. மேபி மழை பெய்யலாம். தூருது இப்போ. எவ்வளோ சீக்கிரம் போகணும் அவ்வளோ சீக்கிரம் போயிடலாம். நம்ம கூட்டம் இன்னைக்கு சண்டே இருக்கிறதால பயங்கர கூட்டமாக இருக்குது இன்னைக்கு. சரி, ஓகே. வண்டி வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சுருக்கேன் நான். த்ரீ ஹவர்ஸுக்கு தேர்ட்டி ருபீஸ். இந்த இடத்துல டூ வீலர் வரக்கூடாது, வந்தால் நடக்கக்கூடாத இடம் இருக்காது. இது ஃபுல்லாக இந்த செல்ஃபோன்ஸு, கவர்ஸு. இங்கே வந்து நம்ம கடையில் போய் வாங்கிக்கலாம். இங்கே பிளாட்ஃபார்ம் வாங்குறதோட பிளா கடையிலனா ரேட் போட்டிருப்பாங்க, நம்ம கேட்குறது ஈஸியாக இருக்கும். இங்கே பிளாட்ஃபார்ம் என்னென்னா அவங்க சொல்கிற ரேட்டு தான். ஒரு நூறுரூவா ஷர்ட்டு முந்நூறுவான்றாங்க. நம்ம குறைச்சி குறைச்சி பேச கஷ்டமாக இருக்கும். ஒரு இரநூறுவா கேட்போம். அது நம்ம கடையில் போட்டுன்னு வச்சிங்களேன், ரேட் போட்டிருப்போம். அந்த ரேட் போட்டுதான் பே பேசவே தேவையில்லை. அழகாக வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். இன்னும் ரிட்டன் வருதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ சரவணா ஸ்டோர்லேருந்து வெளியே வந்துட்டு சத்யா பஜார் கிட்ட வந்திருக்கேன். விக்கு கூட வாங்கலாம்னு வந்தேன். மூணு விக்கு வாங்கி மூணு வேக்க. பிரியாணி தட்டத்தை பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. கடம்பால் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக தெரில இதெல்லாம். அப்பா வாசனை தாங்க முடியல.
இந்த இடத்துல இந்த வண்டி வரலாமா? வரலாமா இந்த இடத்துல? ஓகே, அது அந்த பக்கம் சத்யா பஜார் தாண்டி வந்தாச்சு. நேராக போனால் சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாய். நான் ரைட்டில் போயிட்டு வண்டி பார்க்கிங் விஷயம் எடுத்துன்னு போயிடலாம். என் ஒய்ஃப் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்குவாங்க. வண்டி பார்க்கிங் எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் வண்டி பார்க்கிங். அதுதான் மழை பெய்யறதுக்குள்ள வீட்டுக்கு போய் ஆகணும். ஃபுல்லாக ரிட்டர்ன் வருது ஒரு பக்கம். வண்டி எங்கே, நம்ம வண்டி எங்கன்னு அடையாளம் தெரியுமே. பின்னாடி பத்து பாஞ்சு கொக்கி தொங்கும். எங்கே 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 தான் எங்கே விட்டேன், விட்ட இடத்த மறந்துட்டேன். அது இருக்கு. இதோ ஒன் ஒன் நைன் செவன் இதான். இந்த ஷர்ட் வாங்குறது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக தேடிருந்தேன். சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், கிடைக்கும் கிடைக்காது. பட் கரெக்டாக அந்த இடத்துல நான் வாங்கிட்டேன். ஷூ வந்து இரநூத்தி பத்து ரூபா, ஷர்ட் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ ஒரு எட்நூறுவா வேலையை முடிச்சிட்டேன். அவ்வளோதான் நம்ம பட்ஜெட்டு. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நான் போகிற இடத்துல நான் தொலைச்சிட்டு வந்தால் ரொம்ப போயிடும். வாங்கியாச்சு. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வீட்டுக்கு போயிடலாம். நாளைக்கு வந்து எங்கே அது, ஐயோ மறந்துட்டேனே, ஏதோ ஒரு ரொம்ப தொலைவு, இங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் வருது. அந்த இடத்துல தான் ப்ரோக்ராம். நாளைக்கு அந்த அந்த சாங் பண்ண சொல்லிக்கிறாங்க. தட்டி பார்த்து கொட்டாங்குச்சி, அதுக்கு தான் அந்த ரெட் கலர் ஷர்ட் எடுத்தேன். கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணணும். இந்த இடத்துல வந்து ஃப்ளிப்பு மாதிரி வரும். இந்த பழங்காலத்தில் இந்த ஷோல்டர் போலீஸ் எல்லாம் வைப்பாங்க இல்லையா இந்த இடத்துல, அதெல்லாம் வைக்கணும். நம்ம நகை நட்சத்திரமே இது மாதிரி தான். ஷர்ட் தேடி கீடி அலைஞ்சி கிளைஞ்சி பத்திரமா வைக்கிறப்போ எங்கன்னா ஒன்று தொலைச்சிடுவேன். ஷூ இரநூத்தி பத்து ரூபா, ரெண்டாயிரரூவா கூட ஷூ இருக்குது. வாங்குறதை பற்றி பிரச்சனை இல்லை, தொலைச்சிட்டேன்னா வம்பு. அதுக்கோசரம் வாங்கவும் மாட்டேன் நான். முதல்ல நம்ம பட்ஜெட்னாவோ நம்ம ரேஞ்சுனாவோ அவ்வளோதான். ஓகேங்களா? வீட்டுக்கு போகலாம். மழை ஸ்டார்ட் தூருது, மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கேருந்து டி நகர்லேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் வந்தேன். சரியான மழை, எச்சு உதறிச்சு மழை. நின்ட்டேன். ரெயின் கோட் இருந்ததால் ரெயின் கோட் இருந்ததால் வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கேன். ஈக்காடு தாங்கல் ஈக்காடு தாங்கல் கிட்ட நிற்கிறேன். மழை சரியான மழை. காலையெல்லாம் வெயில் கொளுத்து சொன்னால் மழை பிடிச்சி வருது. அங்கே கிளம்புறப்ப மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு போனாச்சு அதுக்குள்ள மழை பெய்ஞ்சிருச்சு. சரி போகலாம், அப்படியே நின்று போக வேண்டியதுதான்.
கத்திப்பாரா கத்திப்பாரா வந்துட்டேன். மெட்ரோ ட்ரெயின் போது பாருங்க. ஓகே, இங்கே வந்தப்போ தான் மழை கொஞ்சம் விட்டுருக்கு. சரியான மழை, கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து வந்துட்டேன். இன்றைக்கி சண்டேன்றதால அவ்வளோ டிராஃபிக் இல்லை. டிராஃபிக் இருந்தால் அவ்வளோ வந்துட்டு இருப்போம். ஓகே, சரவணா ஸ்டோர் போயிட்டு ட்ரெஸ் எடுத்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. லென்த்து வீடியோ கேட்டிருந்தீங்க இல்லை, நிறைய பேர் லென்த்து வீடியோ வேணும்னாங்க. அந்த லென்த்து வீடியோ தான் போட்டிருக்கேன் பாருங்கள். லென்த் வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஷார்ட்ஸ்னா டக்கு டக்குன்னு பார்த்துன்னு போயிடுறாங்க. அதையும் போட்டால் அதையும் பாருங்கள். ஃப்ளைட் வருது பாருங்கள். ஓகே, போகலாம் வீட்டுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.